கருட முத்திரை அப்படின்னு ஒரு முத்திரையை பார்க்க போகிறோம். இது மிக சுலபமான முத்திரை தான். வலது கை நம்மளுடைய வயிற்று பகுதியை உள்நோக்கி இருக்கணும், இடது கை அதுக்கு மேலே இருக்கணும். இந்த 4 விரலும் இப்படி இணைஞ்சுக்கணும், இந்த 4 விரலும் இணைஞ்சிருக்கணும். பெருவிரலில் ஒரு ஹூக்கு மாதிரி வச்சுக்கிறோம். இதுதான் கருட முத்திரை. இது வந்து கண்ணில் நன்றாக வேலை செய்கிறதுனால கழுகு பார்வை அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் இந்த முதுக்கு மேலே வச்சு செய்யும்போது மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா உயர் ரத்தம் இருக்கிறவங்களுக்கு உடனே ரத்த அழுத்தத்தை கூட்டும். ஆனால் குறைந்த ரத்த அழுத்தம் உள்ளவர்களுக்கு ரத்த அழுத்தத்தை 3 நிமிடத்தில் ரத்த அழுத்தம் நல்லாயிரும். தலை சுற்றல், கிறுகிறுப்பு, மயக்கம் அப்படி மாதிரி வரக்கூடியவங்களுக்கு உடனடியாக அந்த முத்திரை செய்து வர உடனே நல்ல பலன் கிடைக்கும். பட் அதிக ரத்த அழுத்தம் உள்ளவங்க நடுவயிற்று பகுதியோடு நிறுத்திக்கலாம். ஜீரண உறுப்புகள் நன்றாக வேலை செய்கின்றது. இதயத்தில் நன்றாக வேலை செய்து இரத்த ஓட்டத்தை சீராக்குகின்றது. கால் மரமரப்பு அப்படிங்கன்றது கொஞ்சம் எங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குன்றவங்களுக்கு இரத்த ஓட்டத்தை சீராக்குவதால் கால் மரமரப்பு நீங்கும் அப்படிங்கக்கூடிய அளவுக்கு இது நல்ல முத்திரை. ஆனால் இரத்த அழுத்தம் அதிகமாக இருக்கிறவங்க மார்பு பகுதிக்கு மேலே கையை கொண்டுட்டு போக வேண்டாம்.